அடடடடட, மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சுட்டாரு.
என்ன ஆகுது?
இதுக்காக என்ன வீட்டுக்கு அமிச்சார் போல இருக்கு. என்னங்க,
என்ன அது?
அம்மா, பார்ட்டி முடிஞ்சது ஐயாவுக்கு ஒரு பெரிய வயிறு பரிசு கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப நேரம் சரியா இல்ல, நாளைக்கு நான் வீட்டுக்கு வரேன்.
ரொம்ப சந்தோஷங்க. நானே உங்களை சந்திச்சு பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்களே வரேன்னு சொல்றீங்க. Good night.
Good night. Good night.
என்னங்க
லதா, இந்த இந்த ரெண்டு லெட்டர்களையும் போஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர் கொடு.
என்னங்க இது? ஒண்ணு நடராஜனுக்கு எழுதிருக்கீங்க, இன்னொன்னு உங்களுக்கு நீங்களே எழுதிட்டு இருக்கீங்களே.
ஆமா, ஒண்ணு மறைஞ்சு வாழ்ற முருகன் நடராஜனுக்கு எழுதுற மிரட்டல் கடிதம், இன்னொன்னு அதனுடைய நகல் எனக்கு, அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு.
ஓஹோ, அப்படின்னா அந்த கடிதத்தை பார்த்து நடராஜன் பயப்படுவான்னு நீங்க நம்புறீங்க?
ஆமா, நடராஜங்க சேர்ந்து உண்மையை வரவழைக்க இதுதான் சிறந்த வழின்னு நான் பலமா நம்புறேன். நடராஜா, உன் வாழ்க்கையில் எவ்வளவோ அதிசயங்களையும் அதிர்ச்சிகளையும் சந்தித்திருப்பாய். ஆனால் அதிசயம், அதிர்ச்சி, அதே நேரத்தில் உனக்கு வரப்போகிற பேராபத்தின் எச்சரிக்கை, இத்தனையும் தாங்கிய ஒரு கடிதத்தை இதுவரை நீ கண்டிருக்க மாட்டாய். நடராஜா, மாண்டவன் மீண்டது கிடையாது, ஆனால் மறைந்தவன் தோன்றுவது உண்டு. உன்னால் கொலை செய்யப்பட்ட தயாளன் இனி பிறக்கப் போவதில்லை. ஆனால் உன்னால் கொலை பழி சுமத்தப்பட்ட முருகனாகிய நான் உன்னை சுற்றியே வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறேன். உன் நடவடிக்கைகளை அணு அணுவாக கவனித்துக் கொண்டிருக்கிறேன்.
முருகன் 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 முருகன்.
தயாளனை கொலை செய்துவிட்டு அந்த பழியையும் என் மீது சுமத்திவிட்டு தான் தோன்றித்தனமாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறாயே, உன் முன்னே தருணம் வரும்போது நான் தோன்றுவேன். உன்னை கூண்டிலேற்றுவேன்.
ஐயோ
கொலைகாரன் நீ என்பதை நிரூபிப்பேன்.
ஐயோ ஐயோ!
இந்த மண் மீதானை நான் வணங்கும் நீதி தேவன் தீர்ப்பின் மேலான.
முருகன் முருகன் எங்க இருக்க?
ஹலோ மிஸ்டர் நடராஜன். என்ன மிஸ்டர் நடராஜன், ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, I am all right.
ஆமா, இப்ப ஒரு கடுதாசியை மறைச்சிங்க. அதே மாதிரி கடுதாசி எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கு.
அப்படியா?
இது முருகன் எழுதுனதானா, இது அவனுடைய கையெழுத்தானா பார்த்து சொல்லுங்க.
சந்தேகம் இல்ல, சந்தேகம் இல்ல, இது முருகனுடைய கையெழுத்து தான் சார். இப்ப முருகன் வந்துட்டா நான் என்ன சார் பண்ணுவேன்?
முருகன் மட்டும் என்ன, கொலை செய்யப்பட்ட அந்த தயாளனே உயிரோட திரும்பி வந்தா கூட அசத்திக்க முடியாது. ஏன்னா உங்க தாயா அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நெருக்கடியான உங்க உயிருக்கு உயிரான நண்பன் நான் போலீஸ்ல கேள்விப்பேனா?
ஆமா சார், ஆமா சார்.
மிஸ்டர் நடராஜன், இந்த கடுதாசி வந்த உடனே எஸ்பி என்னை கூப்பிட்டு தயாளன் கொலை வழக்கு சம்பந்தமான ஃபைலை கொடுத்து உங்களை கண்காணிக்க சொன்னாங்க.
சார் சார்,
அந்த ஃபைலை படிச்சு பார்த்தேன். உங்க சைடு ரொம்ப வீக்கா இருக்கு சார்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? என் சைடுக்கு தான் ஸ்ட்ராங்கா உயிர் லெட்டர் இதெல்லாம் இருக்குதே சார்.
எந்த லெட்டர் சொல்றீங்க? அதாவது முருகனால எனக்கு ஆபத்து, அவன் கண்காணிச்சிக்க அப்படின்னு தயாளன் உங்களுக்கு எழுதுனதா சொல்லப்படுற லெட்டர்.
ஆமா சார், ஆமா சார்.
ஆமா, நான் உங்களை ஒண்ணு கேட்கிறேன். ஏன் மிஸ்டர் நடராஜன், உள்ளபடியே முருகன் கொலை செய்திருவான்னு தயாளன் பயந்துருந்தாருன்னா உடனே அவனை வெளியே போக சொல்லிருக்கணும், இல்ல போலீஸுக்கு ரிப்போர்ட் பண்ணிருக்கணும். இந்த ரெண்டும் இல்லாம கூடவே வச்சு கண்காணிச்சுக்கன்னு உங்களுக்கு லெட்டர் ஆயிருப்பார்.
அதனால
அதனால நான் சொல்றேன், அந்த லெட்டரே பொய் லெட்டர்.
சார்.
பதறாதீங்க நடராஜன், ஒரு புத்திசாலியான வக்கீலுடைய வாதம் கோர்ட்ல இப்படித்தான் இருக்கும்.
சரி சார், அந்த உயிரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அந்த லெட்டரையாவது போனா போகுதுன்னு நம்பிடலாம். ஆனா அந்த உயில் இருக்கே, அது அவரால் எழுதப்படலைங்கிறதுக்கு எக்கச்சக்கமான ஆதாரம் அந்த உயிலே இருக்கு.
ஐயோ, என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஏன் மிஸ்டர் நடராஜன், தயாளன் சாமியாரா இல்ல பிள்ளைக்குட்டியே இல்லாதவரா?
அவருக்கு ஒரு மகனும் மகளும் சிங்கப்பூர்ல இருக்காங்க சார்.
இருக்காங்கல்ல. அப்படி மகனும் மகளும் இருக்கும் போது அவருடைய எல்லா சொத்துக்களையும் உங்க பேர்ல உயில் எழுதிப்பாரா?
நீங்க கேக்குறதெல்லாம் சரி சார். அந்த லெட்டரையும் உயிலையும் வச்சுத்தானே முருகனை கொலகாரன்னு முடிவு பண்ணாங்க.
மிஸ்டர் நடராஜன், நான் இப்போ ஒரு போலீஸ் ஆபீசர்ங்கிற முறையை சொல்றேன். அந்த முருகன் தான் கொலை செய்திருக்கலாம் முடிவுக்கு வந்தது அந்த லெட்டரையும் உயிலையும் வச்சில்ல. அன்னைக்கு அந்த முருகன் தலைமறைவாயிட்டானே, அதுதான் காரணம். அவன் மட்டும் இங்க இருந்திருந்தான் இந்த வழக்கினுடைய கதியே மாறி இருக்கும்.
ஏ சார், முருகன் வந்துட்டான்னா அவனை பிடிச்சு ஜெயில வச்சிருவீங்கல்ல?
அது மட்டும் இல்ல, உடனே கோர்ட்ல வழக்கு ஆரம்பமாயிடும். அவனும் வந்து கோர்ட்ல வழக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்க கதி அதோ கதி. சாப்பிடு.
ஏ சார், அந்த கதி ஆகாம இருக்கிறதுக்கு என்ன சார் பண்றது?
உடனே உங்க சைடை ஸ்ட்ராங் பண்ணி ஆகணும்.
எப்படி சார் ஸ்ட்ராங் பண்றது?
இன்னொரு உயிலையும் லெட்டரையும் புதுசா உங்களுக்கு சாதகமா எழுதி தயார் பண்ணணுமே
சார். சார் கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்க சார்.
நடராஜன், இப்ப பூரா சொத்து உங்க பேர் தான் எழுதி வச்சிருக்கு.
ஆமாங்க.
அதை மாத்தி தர்மஸ்தாபனத்துக்கு கொஞ்சம், முருகனுக்கு கொஞ்சம், அவருடைய பிள்ளைகளுக்கு கொஞ்சம், பாக்கி எல்லாம் உங்களுக்கு அப்படின்னு எழுதிடணும். அவ்வளவுதான்.
அப்படி எழுதிட்டோம்னா முருகனுக்கு சொத்து கொடுத்திருக்கிறப்போ அவன் கொலை செஞ்சிருக்க முடியுமான்னு ஒரு கேள்வி கோர்ட்ல வராதா சார்?
அதுக்காகத்தான் சொன்னேன், கொலை செய்யப்பட்ட தயாளன் எழுதுன மாதிரி புதுசா ஒரு லெட்டர் தயார் பண்ணணும். அதுல இத்தனை காலமா பிள்ளைக்கு பிள்ளையா வளர்ந்த எனக்கு உங்க சொத்து முழுவதையும் கொடுக்கல, உங்க குடும்பத்தையே நிர்மூலமாக்கிடுவேன்னு முருகன் சொல்றான் அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதணும்.
எழுதி
இப்ப ஃபைல்ல இருக்கே உயிலும் லெட்டரும், அதை எடுத்துட்டு அதுக்கு பதிலா இப்ப தயார் பண்றோமே இந்த உயிலையும் லெட்டரையும் வச்சுட்டா மிஸ்டர் நடராஜன் எப்படிப்பட்ட லாயர் வரட்டும் உங்களை அசைச்சிக்க முடியாது.
ஐயோ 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 idea sir, idea sir, idea sir, idea.
Idea எல்லாம் சரிதான், ஆனா தயாளன் மாதிரி கையெழுத்து போட ஆள் வேணுமே.
அதுக்கு என்ன, வக்கீல் வரட்டும், அவரை கலந்து நான் ஏற்பாடு பண்றேன்.
பத்தமா
ம், வாங்க சார், வாங்க சார். யோ ஐயா,
முருகன் நினைச்சியா?
ஆமா, உனக்கு எப்படியா தெரியும்?
நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தத மறைஞ்சிருந்து கேட்டுக்கிட்டு தாயா இருந்த.
ஏயா அப்படின்னா உயிரை மாத்தி எழுதிட வேண்டியதானே?
ஓஎஸ், அவர் சொன்ன சில பாயிண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஏயா தயார கையெழுத்து போட்டு கொடுத்த வெத்து டாக்குமெண்ட் வெத்து பேப்பர்லாம் கொண்டு போய் கொடுத்துடலாமா?
அவசரப்படுற பாரு நிதானி. போலீஸோட பழகுறதும் பாம்போட பழகுறதும் ஒண்ணு. பாம்பு படம் எடுத்து ஆடும்போது ரொம்ப அழகாத்தான் இருக்கு. அதுக்காக பாம்பை தூக்கி பைக்குள்ளே வச்சுக்குவா. இதே கிருபால் சிங் இப்படியே நம்ம கிட்ட பழகுவாருன்னு என்ன நிச்சயம்? டெத்து டாக்குமெண்ட்டை எப்பவுமே கொடுக்கப்படாதியா, நாம எழுதித்தான் கொடுக்கணும்.
யோ வக்கீல் நீதாங்க.
சுமாரியா, நீ ஒரு விளையாட்டு பையன்.
அப்படியா? நடராஜன் உங்க மேல கொஞ்சம் கூட சந்தேகப்படலையா?
என்ன அவன் சந்தேகப்பட்டிருந்தான்னா நான் சொன்னபடி டாக்குமெண்ட்ஸ்ல தயார் செய்ய சமைச்சிருப்பானா? எங்க அப்பா கையெழுத்து போட்ட வெத்து டாக்குமெண்ட்ஸ்கள் இன்னும் அவங்ககிட்ட நிறைய இருக்குன்னு நம்புறேன்.
கிருபா, நாம இத்தனை நாளா கஷ்டப்பட்டது வீண் போகல. இப்ப உங்களுக்கு நல்ல நேரம்.
ஆமாங்க, உங்க வாழ்க்கையில வெற்றி சங்கு முழுங்குற நேரம் வந்துருச்சு.
என்ன தம்பி இதெல்லாம்?
அன்னைக்கு நீங்க அம்மா அனுப்பி செய்த உதவினால என்னுடைய மனைவி உயிரோட திரும்பி வந்தா குழந்தையும் நல்லா இருக்குங்க. உங்க உயர்ந்த உள்ளத்தை பாராட்டி என் இதய நிறைஞ்சு நன்றியை தெரிவிக்க ஆசைப்பட்டேன்.
அதெல்லாம் பரவாயில்ல தம்பி, இனிமே உனக்கு எந்த உதவி வேணும்னாலும் என்னை வந்து பாரு, என்னால் அதை கண்டிப்பா செய்வேன்.
ஆகட்டுங்க. ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட சொல்லலாங்களா?
என்னது?
நான் வாழ்ந்து கெட்ட குடும்பத்துல பிறந்தவன். உங்களை காட்டிலும் அறிவிலையும் வயசுலையும் எவ்வளவோ சின்னவன். நான் சொல்றேன்னு நீங்க தப்பா நினைக்க கூடாது.
ஆ அப்படியே சொல்லுப்பா.
நான் அன்னைக்கு நடராஜன் வீட்டுக்கு வந்திருக்கும் போது உங்களை நான் அங்க பார்த்தேன். நீங்க அவங்ககிட்ட அவ்வளவு தூரம் நெருங்கி பழகிறது எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குங்க.
ஏன்
அவன் ஒரு கொலைகாரன்.
கொலைகாரனா?
ஆமாங்க.
யாரை கொலை செய்தான்?
எங்க அப்பாவை கொலை பண்ணிட்டு அந்த பழிய ஒரு பாவமும் அறியாத ஒரு அப்பாவி மேல சுமத்திட்டாங்க.
என்னப்பா, உங்க அப்பாவோட வளர்ப்பு பிள்ளை முருகன் தான் அவரை கொலை செய்தான்னு போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. முருகன் வேற தலைமறைவா இருக்கான்.
சத்தியமா எங்க அண்ணன் முருகன் எங்க அப்பாவை கொலை செஞ்சிருக்க மாட்டாருங்க.
நீ எப்படி இவ்வளவு திட்டவட்டமா சொல்ற?
எங்க அப்பா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாருங்க, மோகன், முருகன் தாண்டா உனக்கு அண்ணன். உங்க அண்ணனை போல நன்றி உணர்ச்சி உள்ளவனை இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாதுடா. முருகன் அன்புக்கு ஒரு உதாரணம், கடமைக்கும் கட்டுப்பாட்டுக்கும் அவன் ஒரு எடுத்துக்காட்டு. எனக்கு பின்னால என் சொத்துக்களை மட்டும் இல்லடா, உன்னையும் நம்ம குடும்பத்தையும் உங்க அண்ணன் முருகன் கிட்ட தான் ஒப்படைக்க போறேன்னு சொன்னாரே. அப்படியாப்பட்ட எங்க அண்ணன் முருகன் எங்க அப்பாவை கொலை செய்திருப்பாருங்களா? சத்தியமா சொல்றேங்க, எங்க அண்ணன் கொலை செய்திருக்க மாட்டாருங்க. சத்தியமா செய்திருக்கவே மாட்டாருங்க, கொலை செய்திருக்கவே மாட்டாருங்க. அது மட்டும் இல்லைங்க, முருகனை பத்தியும் நடராஜனை பத்தியும் எங்க அப்பா எனக்கு கடைசியா இருந்த ஒரு கடுதாசியை நான் ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சிருக்கேங்க. நடராஜன் தான் கொலைகாரங்கிறத நிரூபிக்க அந்த ஒரு லெட்டர் போதுங்க. அது கொண்டு வந்து கொடுக்குறேங்க. எப்படியாவது எங்க அண்ணன் மேல உள்ள களங்கத்தை துடைக்க முயற்சி பண்ணுங்க.
தம்பி, முதல்ல போய் லெட்டர் கொண்டா, சீக்கிரமா.
சரிங்க, வரேங்க வரேங்க.
நான் பார்க்கிறேன்.
நடராஜா, அந்த இன்ஸ்பெக்டர் பேர்ல எனக்கு நம்பிக்கை இல்லை. தயாளனுடைய கடுதாசிய மோகன் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுக்கறதுக்குள்ள நாம அதை கைப்பற்றி ஆகணும்.
ஐயோ வக்கீல், பயத்தில் எனக்கு மூளையே வேலை செய்ய மாட்டேங்கிறியா. நீ எதை சொல்றியோ அதை நான் செஞ்சுட்டு போறேன்.
சரி பரவாயில்ல.
என்னது?
சார், நான் ஏன் இப்படி ஓடி வரேன் தெரியுமா சார்?
எனக்கு அப்புறம் தெரிஞ்சு சொல்லாம என்ன உளறாங்க?
இப்ப என்ன நடந்தது தெரியுமா சார்? சார், இப்ப நியாயத்துக்கு காலம் இல்லை சார் இது.
சொல்ல போறியா இல்லையா?
சார், இதெல்லாம் முதல்ல சொல்லிடுறேன் சார். இந்த நம்ம மோகன் இல்லை சார், மோகன் அவர் இந்த நட்ராஜ உதச்சி என்னமோ கேட்டிருக்கான் சார். அவர் குடுக்கல, தப்பிச்சுக்கிட்டு ஓடுறாரு. இந்த நட்ராஜா அவரை துரத்திக்கிட்டே ஓடுறான் சார்.
Morning sir.
S,
தயாளன் கொலை வழக்கில் எந்த முருகனை கண்டுபிடிக்கிற பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சீங்களோ அதே முருகன் நான் தான்.
என்ன, அந்த கொலகார முருகன் நீங்களா?
மன்னிக்கணும் சார், கொலை குற்றம் சாட்டப்பட்ட முருகன். தயாளன் கொன்ன உண்மையான குற்றவாளியை தகுந்த ஆதாரங்களோட நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
இசை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமா, அந்த ஆதாரங்கள் எல்லாம் நான் வழக்கு மன்றத்தில் சமர்ப்பிக்கிறேன். இப்ப நீங்க என்னை கைது செய்யலாம்.
உங்கள் பெயர் என்ன?
முருகன்.
போலீஸ் இலாக்காவில் உங்கள் பெயர் என்ன?
கிருபால் சிங்.
முருகன் என்ற பெயர் உள்ள நீங்கள் கிருபால் சிங் என்ற பெயரோடு போலீஸ் இலாக்காவில் பணியாற்ற வேண்டிய அவசியம்?
என் அப்பாவை, அதாவது தயாளனை கொலை செய்த குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்காக.
குற்றவாளியை கண்டுபிடிப்பது போலீஸ் இலாக்காவின் பொறுப்பு. ஆனால் நீர் உமது உருவத்தையும் பெயரையும் மாற்றி வைத்துக் கொண்டு அத்தகைய மாபெரும் பொறுப்பு வாய்ந்த போலீஸ் இலாக்காவை ஏமாற்றி விட்டீர் என்று உன் மீது குற்றம் சாட்டுகின்றேன்.
ஏன் வக்கீல் சார், கொலைகாரனையோ அல்லது சாதாரண குற்றவாளியை கூட கண்டுபிடிப்பதற்கு மாறு வேடத்திலோ மாறு பெயரிலோ போலீசாரே வரும்போது இந்த நாட்டில் பிறந்த ஒரு குடிமகன் தான் நிரபராதி என்பதை நிரூபிப்பதற்கு பெயரை மாற்றிக்கொண்டு மாறு வேடத்தில் வரக்கூடாதா?
நான் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் எது அல்ல.
மிஸ்டர் வராகசாமி, நீர் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் தான் அது. நான் உண்மை கேட்கிறேன், ஒரு குடிமகன் தான் குற்றவாளி அல்ல என்று நிரூபிக்க மாறுவேடத்தில் வரக்கூடாது என்று ஏதாவது சட்டம் இருக்கிறதா?
இல்லை. ஆனாலும் இவர் ஏமாற்றியது போலீஸ் இலாக்காவை அல்லவா?
That's a separate case. அது போலீஸ் இலாக்கா விசாரிக்க வேண்டிய தனி வழக்கு. தயாளன் கொலை சம்பந்தப்பட்ட கேள்விகளை மட்டும் நீர் கேட்டால் போதும்.
Yes your honour. Mister தயாளனை உங்களுக்கு எவ்வளவு நாளாக தெரியும்?
எனது பால்ய பருவத்திலிருந்தே தெரியும். என்னை வளர்த்தவரும் படிக்க வைத்தவரும் என் வாழ்க்கைக்கு வழிகாட்டியவரும் அந்த தயாளனே தான்.
ஓஹோ, அப்படியானால் அவர் உங்களை தன் குழந்தையாகவே நினைத்திருப்பார் இல்லையா?
சந்தேகம் இல்லாமல்.
ஏன், அவருக்கு வேறு குழந்தைகள் இல்லையோ?
இருக்கிறார்கள், ஒரு பையனும் பெண்ணும். ஆனால் அவர் என்னையும் தன் குழந்தையாகவே நினைத்தார்.
நீங்களும் அவரை உங்கள் தகப்பனாராகத்தான் நினைத்தீர்கள்.
இன்னும் நினைத்துக் கொண்டே இருக்கிறேன்.
உம் அப்படி நினைத்துக் கொண்டிருக்கும் நீங்கள் அவர் சொத்திலும் சரிபாதி கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்தீர்கள் அல்லவா?
பாசத்திற்காகத்தான் அவர் எனக்கு தந்தை, பணத்திற்காக அல்ல.
Very good. அப்படியானால் அவர் சொத்து முழுவதையும் அவர் சொந்த மகனுக்கே எழுதி வைத்திருந்தால் நீர் ஆனந்தப்படுவீர் இல்லையா?
நிச்சயமாக ஆனந்தப்படுவேன்.
உம் அதே சமயத்தில் அந்த சொத்துக்களை வேறு யாருக்காவது எழுதி வைத்திருந்தால் நீங்கள் தகப்பனாராக மதிக்கும் தயாளன் மீது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்கும் அல்லவா?
Your honour, இந்த நேரத்தில் என்னை பற்றி நானே சொல்லிக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டதற்காக நான் ரொம்ப வேதனைப்படுறேன். கொடுக்கும் குணமுடையவர்களை கண்டால் நான் கையெடுத்து கும்பிடுவேன். நானும் வருத்தப்படுவேன். கொடுப்பதற்கு என் கையில் ஒன்றுமில்லாத போது நானும் பயப்படுவேன். என்னால் கொடுக்க முடியாமல் போய்விடுமோ என்று நினைக்கும் போது.
Dayalan அனாதை விடுதிகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுத்த போதெல்லாம் நான் அதை கண்டு ஆனந்தப்பட்டவன்.
அனாதை விடுதிகளுக்கும் பொது ஸ்தாபனங்களுக்கும் அள்ளி கொடுத்தால் நீர் ஆனந்தப்படுவீர். அதே நேரத்தில் தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு அவர் சொத்து பூராவையும் எழுதி வைத்திருக்கும் போது உமக்கு ஆத்திரம் ஏற்படவில்லையா?
ஆமாம், நானும் ஆத்திரப்படுவேன். தகாதவர்களுக்கு எழுதி வைத்திருந்தார், தகுதியற்றவர்களுக்கு எழுதி வைத்திருந்தார், நன்றி கெட்டவர்களுக்கு எழுதி வைத்திருந்தார்.
You have come to the point, Mister Kirpal Singh.
No, I am Murugan.
I see. இப்போது சொன்னீர்களே ஆத்திரத்தின் காரணமாக, அதாவது தயாளன் தன் சொத்துக்களை எல்லாம் நடராஜனுக்கு எழுதி வைத்து விட்டார் என்ற ஆத்திரத்தின் காரணமாக சாப்பாட்டில் வைரத்தூரை கலந்து அவரை கொன்று விட்டீர் என்று உன் மீது நான் குற்றம் சாட்டுகின்றேன்.
இல்லை, சத்தியமாக சொல்கிறேன், நான் கொலை செய்யவே இல்லை.
சரி, நீர் கொலை செய்யவில்லை என்றால் அந்த கொலை உண்ட செய்தி வெளிவருவதற்கு முன்னால் ஊரை விட்டே ஓடி தலைமறைவாக வேண்டிய அவசியம் என்ன?
ஏன் வக்கீல் சார், நீங்களா இப்படி கேட்குறீங்க? எங்கே என் முகத்தை நல்லா பாருங்க, நல்லா பார்த்து சொல்லுங்க. ஊரை விட்டு ஏன் ஓடினேன்னு நீங்க என்னையா கேட்குறீங்க?
Mister Murugan, don't be excited. உணர்ச்சி வசப்படக்கூடாது. வக்கீல் கேட்கும் கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் தீர வேண்டும். வேறு ஏதாவது உங்களுக்கு சொல்ல விருப்பம் இருந்தால் அதை என்னிடத்தில் தான் சொல்ல வேண்டும்.
எஸ் your honour, கேள்வி கேட்க வேண்டியவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க, பதில் சொல்ல வேண்டியவங்க கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலைமை நீடிக்கிற வரைக்கும் நீதியின் கண்களுக்கு உண்மை புலப்படாது.
அப்படி என்றால் நீங்கள் யாரையாவது கேள்வி கேட்க விரும்புகிறீர்களா?
எஸ் your honour, சட்ட நுணுக்கத்தில் நான் ஒரு விளக்கம் பெற விரும்புகின்றேன். அதாவது, கொலை குற்றம் சாட்டப்பட்ட ஒருவன் மற்றவர்களை கேள்வி கேட்க சட்டம் அனுமதிக்கிறதா?
மிஸ்டர் முருகன், கொலை குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சட்ட புத்தகத்தில் என்ன பெயர் தெரியுமா? அன்டச்சபிள் காட், அதாவது தொட முடியாத கடவுள். அதனால் தெய்வம் யாரை வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம். நீங்கள் யாரிடத்தில் கேள்வி கேட்க வேண்டும்?
Your honour, இதோ நிற்கிறாரே வக்கீல் மிஸ்டர் வராசாமி, இவரையே சில கேள்விகள் கேட்க கோர்ட்டார் அனுமதிக்க வேண்டும்.
Yes, granted.
Thanks your honour. நான் வக்கீல் அவர்களை கேள்வி கேட்ட பிறகு மிஸ்டர் நடராஜன் அவர்களையும் சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன். எனவே வக்கீல் விசாரணை முடியும் வரையில் தயவு செய்து நண்பர் நடராஜன் அவர்களை இங்கே இருக்க அனுமதிக்க வேண்டாம் என்று மேன்மை தங்கிய கோட்டார் அவர்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Yes, mister Natarajan. Mister Murugan, you can proceed.
நான் சொல்வதெல்லாம் சத்தியம்.
சத்தியமாக சொல்கிறேன்.
ஏ மிஸ்டர் தயாளனுடைய வக்கீல் நீங்க தானே?
அவருடைய சட்ட ஆலோசகரே நான் தான்.
அவருடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எழுதுறதும் நீங்க தானே?
ஆமா.
வேற வக்கீல்கள் வரதுக்கு சான்ஸே இல்லையே.
நிச்சயமா கிடையாது.
தயாளனுடைய கையெழுத்து உங்களுக்கு தெரியுமா?
ஏன் தெரியாது? அவருடைய ஆயிரக்கணக்கான கையெழுத்துக்களை நான் பார்த்திருக்கேன்.
அப்படியா? ம். இந்த டாக்குமெண்ட்டை பாருங்க, இதுல உள்ளது தயாளனுடைய கையெழுத்தா?
<laughs> என்னங்க இது, இருட்டுல பார்த்தா கூட தயாளன் கையெழுத்து ஏதுன்னு சொல்லிடுவேன். இது தயாளன் கையெழுத்து தான்.
எதை பத்தின உயிர் இது?
மிஸ்டர் நடராஜனுக்கு தயாளன் எழுதி வச்ச உயில்.
இந்த வாசகங்கள் முழுவதும் உங்களால் எழுதப்பட்டதானே?
ஆமா, மிஸ்டர் தயாளன் சொல்லி நான் எழுதியது.
எந்த தேதியில் எழுதப்பட்டது?
பத்து ஆறு அறுபத்தி ஏழுல.
அதாவது மிஸ்டர் தயாளன் கொலை செய்யப்படுவதற்கு பத்து நாட்களுக்கு முன்னால.
ஆமா.
அப்ப மிஸ்டர் தயாளன் எங்கே இருந்தார்?
யார் யார கேட்கணும்?
மிஸ்டர் தயாளன் எங்கே இருந்தார்னு கேட்கிறேன்.
Answer to the point. எங்க இருந்தார்? சிங்கப்பூர்ல இருந்தார்.
அப்போ இந்த உயிர் எழுதுறதுக்காக நீங்க சிங்கப்பூருக்கு போனீங்க?
இல்ல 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 இல்ல, நான் போகல.
ஓ, ஏன் மிஸ்டர் வராசாமி, பத்து ஆறு அறுபத்தி ஏழுல தயாளன் சொல்லி நீங்க உயில் தயாரிச்சதாக நீங்களே சொல்றீங்க. ஆனா அதே தேதியில நீங்க பாண்டிச்சேரியில இருந்திருக்கீங்க, கையெழுத்து போட்ட மிஸ்டர் தயாளன் சிங்கப்பூர்ல இருந்திருக்கார். ஆமா, இதை கேட்கும்போது உங்களுக்கே வேடிக்கை இல்ல? மிஸ்டர் வராசாமி, இந்த கடிதத்தை பார்த்து இது இருக்கிற கையெழுத்து யாருன்னு சொல்லுங்க.
அன்புள்ள மோகன்.
அதை படிக்க வேண்டாம், அதுக்காக தரல. கையெழுத்து யாருன்னு பார்த்து சொல்லுங்க.
தயாளனுடைய கையெழுத்து தான்.
அவரே எழுதி கையெழுத்தும் போட்டிருக்கார். ம், சந்தேகம் ஒண்ணும் இல்லையே?
சந்தேகமே இல்லை.
Your honour, Dayalan கொலை செய்யப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக சிங்கப்பூரில் இருந்த தன் மகனுக்கு அவர் எழுதிய கடிதம் இது. பின்னர் கோட்டாருக்கு படித்து காண்பிக்கிறேன். மிஸ்டர் வராகசாமி, தயாளன் கொலை செய்யப்பட்ட அந்த இரவு அவருக்கு உணவு பரிமாறியது யார்?
முருகன்.
நிச்சயமாக
நிச்சயமாக.
தயாளனுக்கு அன்றிரவு முருகன் தான் உணவு பரிமாறப் போகிறான் என்பது உங்களுக்கு முன்பே தெரிந்திருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தயாளனை கொலை செய்து விட வேண்டும்.